இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மல் வீடு தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 10,000 ரூபா. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். வீடு நல்லா பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து 8,000 ரூபா வாங்குவோம்.